எதுக்கு?
குட்றா போன குடுறா.
ஆ போனை கொடுத்து நீ என்ன பண்ண போற?
மக்களுக்காக அவங்க பார்க்க சொன்னாங்க, நீ தான் நல்லவனாச்சே குடு.
ஏங்க இப்படி இருக்கீங்க? நானும் நல்ல
இதோ உங்களுக்காக பண்ணிட்டா போச்சு. உட்கார்.
நான் நல்லவங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
நல்லவனா எனக்கு தெரியுங்க, இவன் நல்லவங்க, இவன் இப்படிலாம் கிடையாதுங்க. பால் டப்பா இப்படிலாம் கிடையாது. உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குடா, கவலைப்படாதடா.
சரி, அதான் வரல, போனே வரலங்க.
ஏய் அவங்களுக்காக பார்க்கணும், நீ ஏன் டென்ஷன் ஆகுற இப்போ?
சும்மா.
இதுக்கு போட்டு விட்டாதான் இருக்கு லைட்டா. ஹாய்டா பேபி, எப்ப மறுபடியும் மீட் பண்ணலாம்?
ஏய் அது ஸ்கூலுடி, நான் எப்போ படிச்சேன்ற.
பேரு திவ்யா. திவ்யா கமெண்ட் பண்ணிருக்காங்க, ஹாய்டா பேபி எப்ப மீட் பண்ணலாம்? என்னடா இது, நான் இப்பதான்டா நம்புனேன்.
ஏய் நம்புடி, அது ஸ்கூல்ல எடுத்ததுடி. சி வாய் வளருது பாரு. ஸ்கூல்ல படிச்சது முடியுங்க.
சரி ஓகே,
அவ்வளோதான், அங்கே என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை.
சாவடிச்சு இருடா. மக்களே ரொம்ப நன்றி.
இது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க.
ஏய் மாமா, ஏய் மாமா என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன ஞாபகம் இல்லையா? மறந்துட்டியா? மிஸ் யூடா செல்லம், எப்போ அவுட்டிங் போலாம்? என்ன பேரு இவ பேரு? பேர் போடு ஜானகி.
ஜானகி தேவி ராமனை தேடி.
ஜானகி கமெண்ட் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட். ஹாய் மாமாவா, உங்களை மீட் பண்ணலாம், மீட் பண்ணணுமாமா, மறந்துட்டியாவாம்மா.
வேணுமா?
யார் அந்த ஜானகி? ஏன் ஜானகி தேவி ராமனை தேடிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கீங்களா?
வீட்டு பக்கத்து
இது எப்ப நடந்தது?
பைத்தியம் இருக்குது எங்கள் வீட்டு பக்கத்தில். அப்போ அவன் ஃப்ரெண்டு அவ்வளோ சார் சொன்ன.
வேற கைய
என்ன
புட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது.
அங்கே ஒன்றும் இல்லடி, எல்லாம் என் ஃப்ரெண்டு.
ஹே விஜய் செல்லம், எங்க இருக்க? I miss you so much. அங்க பார்த்த இடத்துல மறுபடியும் பாப்போமா? என்ன பேரு? ரோஜா.
ரோஜா ரோஜா
நான் இரு தண்ணி குடிக்க சொல்றேன்.
உட்கார் உட்கார், தண்ணி குடிக்க வேணாம், உட்காரு. யாரா அந்த ரோஜா? அங்க மீட் பண்ண இடம்னா இது நிறைய மெசேஜ் போட்டிருக்கா. மிஸ் you, நீ செத்தே போனா பரவாயில்ல.
ரெக்கார்டு
Miss you so much Roja, miss you so much.
தன் தன்
One week முன்னாடி மீட் பண்ண இடத்துக்கு வர்றியா செல்லம்?
ஏய் இது யாருன்னே தெரியலடி தெரியுமா?
அப்போ ஒன் வீக் முன்னாடினா இப்ப ரீசெண்டா நடந்த மேட்ரு. யார் அந்த ரோஜா? ஒன் வீக் முன்னாடினா அன்னைக்கு ஒன் வீக் முன்னாடி பிஸ்னஸ் பிரச்சனை, பிஸ்னஸ்ல ஒரு சின்ன பிரச்சனை, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஊருக்கு போனியா?
யாருன்னே தெரியலடி மைக்குடி.
ஃபிளாஷ்பேக் யோசித்து பாரு. போனியா?
நான் எங்கேயும் போல.
போனேன். அப்ப அப் நீ பிஸ்னஸ் போல, இந்த ரோஜாக்கு ராஜா மாதிரி போயிருக்க ரோஜாவை பார்க்க.
ஏய்
யார் இந்த ரோஜா? யார் அந்த ஜானகி?
ஏய் யாருன்னே தெரியலன்னு இருக்கேன்.
இது என்னடா காட்டி ஹாட்டி இவ்வளவு ஹாட் படுக்குது?
என்னங்க நல்லா இருந்த குடும்பத்தை இப்படி உசுப்பேத்தி விட்டீங்க.
ஹேய் விஜய், எங்க இருக்கீங்க? I miss you. உங்களை பார்க்கணும் போல இருக்குது. ஆக்சுவலா நான் ஒரு பாய் இருந்தாலும் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். You are my big fan. By Karthik. என்னடா இது? நீயும் miss you miss you miss யூடா விஜய்னு மிஸ் you two அனுப்பியிருக்க.
ஏய் இது ஆம்பளை பைத்திய ஃப்ரெண்டு.
ஏ அவனாடா லவ் யூலாம் அனுப்பியிருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லவ் யூலாம் அனுப்பியிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை.
ஆ இல்லை, இத்தனை பொம்பளை பிள்ளைங்க இந்த ராஜ், ரோஜா, ஜானகி இதெல்லாம் கூட ஒத்துக்குவேன். ஆனா ஆம்பளை பெண் கூட நீ விடாம சேட் பண்ணியிருக்க பத்தியா? இப்போ உன் புத்தி எப்படி போகுது?
ஆ ஆ
எத்தனை நாளா இது நடக்குது? எத்தனை நாளா இது நடக்குது? யார் யார் இந்த ஜானகி?
ஏய் ஃப்ரெண்டுடி
யார் இந்த ரோஜா? யார் இந்த இந்த பெரிய பேர் உள்ள போய் பார்க்கணுமே தொலைஞ்சி. ஜானகி, ரோஜா, திவ்யா.
திவ்யா.
யார் இந்த கார்த்திக்?
ஓ
யாரே? ரொம்ப நன்றி மக்களே, உங்களாலதான் இப்ப இவன் புட்டு பூரா நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஏய் எல்லாம் ஃப்ரெண்டு தாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ.
என்ன ஃப்ரெண்டு என்ன ஃப்ரெண்டு என்ன ஃப்ரெண்டு? இத்தனை நாள் எனக்கு ஏன் சொல்லல? கூட இருந்து குழி பறிச்சிருக்கியா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ் மீட்டிங் சொன்னேன் என்கிட்ட.
ஏய் மைக் மைக் உடஞ்சிருண்டி, மைக் உடஞ்சிருண்டி.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? பிஸ்னஸ் மீட்டிங் தானே சொன்னேன்.
ஏய்
உனக்கு நானே ஓவர், இதுல ரோஜா ஜானகிலாம் தேவையா?
ஆ அதாண்டி சொல்றேன்.
தேவையா? சேட் பண்ற இப்போ. ஹாய் தங்கச்சி என்றும் அன்புடன் அண்ணன் போடுறா போடுறா போடுறான்டே.
ஏய் யாருமே தெரியலடி.
யாருன்னே தெரியாமையா? Miss you too baby. Ah okay baby, வந்துடுறேன் பேபி. யார்கிட்ட சேட் பண்றேன் நைட்டு நைட்டு கேட்டா வீடியோ தாண்டி பார்த்துட்டு இருக்கேன், வீடியோ தாண்டி பார்த்துட்டு இருக்கேன், அப்புறம் கண்டென்ட் யோசிச்சுட்டு இருக்கேன், கண்டென்ட் எழுதிக்கிட்டு இருக்கேன்.
என் ஃப்ரெண்டே ஆனாண்டிதான்.
சொல்லு சொல்லு சொல்லியா சொல்லியா?
என்ன பழக்கம் இது?
சரிங்க, அவ்வளோதாங்க இந்த வீடியோ.
என்ன அவ்வளவுதாங்க, என்ன அவ்வளவுதாங்க. இவனை என்ன பண்ணலாம்னு ஃப்ரெண்ட்ஸ் நீங்க கமெண்ட் பண்றீங்க. இவனை என்ன பண்றதுன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஏ சும்மா விளையாட்டுக்கு பேசியிருக்கோம்.
எத்தனை நாளா இது நடக்குது? ம் எத்தனை நாளா இது நடக்குது?
எத்தனை
நம்மள நான் கூட அவங்க கிட்ட என்ன சொன்னேன், இது பால் டப்பான்னு சொன்னேன். நீ கோட்டரே அடிச்சுட்டு திரியுற.
ஏய் அவன் ஃப்ரெண்டு, ஜஸ்ட் ஃப்ரெண்டு. அப்புறம் வந்து
ஜஸ்ட் ஃப்ரெண்டு எங்க போய் மீட் பண்ண? மீட் மட்டும்தான். என்ன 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 என்னன்னு கேக்குறேன்.
என்ன என்ன
யார் இவளுகளாம் போடுறா? நீ தங்கச்சி, இப்ப நீ தங்கச்சின்னு சொல்லணும்.
ஃப்ரெண்டு தாண்டி.
சொல்லு. ஹாய் தங்கச்சி, என்றும் அன்புடன் அண்ணா. கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குன்னா சொன்னியா அதுவும் சொல்லலையா?
அப்புறம் தாங்க அவ்வளோதாங்க அது.
என்ன அவ்வளவுதாங்க, என்ன அவ்வளவுதாங்க? சொல்லு மெசேஜ்ல.
நாளைக்கு கன்ஃபார்ம் நான் மொட்டை அடிக்கிறேன், நீ உன் கைக்கு மாட்டாம இருக்கு.
நான்